குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணி என்று பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் மாசி மாதம் ரிஷபராசி ரிஷப லக்ன நண்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை தர இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். அதற்கு முன்பு ரிஷபராசிக்கு இந்த மாசி மாத துவக்கத்தில் என்ன மாதிரியான கிரக அமைப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். முதல்ல ராசிக்கு 5ஆம் இடத்துல கேது பகவான், ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய், புதன், சுக்கிரன், ராசிக்கு 10ஆம் இடத்துல சூரியனும் சனியும் இணைவு வரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் ராகு பகவான், ராசிக்கு 12ல் குரு பகவான் இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இந்த மாதமானது பிறக்குது. இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ராசிக்கு 4ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார் 9ஆம் இடத்திலிருந்து. அதாவது மகரத்திலிருந்து கும்பத்துக்கு சூரியன் பெயர்ச்சி ஆகிறார். அந்த மாதம் முழுக்க சூரிய பகவான் கும்பராசிக்குள்ளதான் இருக்க போறார். இரண்டாம் பட்சமாக மாசி மாதம் 7ஆம் தேதி, அதாவது 19/2/2024 அன்னைக்கு புதன் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துலேருந்து உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். மகரத்திலேருந்து கும்பத்துக்கு பயிற்சி ஆகிறார். கும்பத்தில் ஒரு 14 நாட்கள் மட்டும்தான் இருக்கிறார். மாசி மாதம் 24ஆம் தேதி மீன ராசிக்கு புதன் பயிற்சி ஆகிறார். அதாவது 7/3/2024 அப்போ மீன ராசிக்கு புதன் பயிற்சி ஆகும்போது அங்கே புதன் நீசமாகிறார். இப்போ புதன் நீசத்தினால என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கடைசியாக ஒரே ஒரு கிரக பயிற்சி இருக்குது, என்னன்னா சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் இந்த மாதம் முதல் 24 நாட்கள் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் இருக்கிற உங்களுடைய ராசி அதிபதி பாக்கியத்தில் இருக்கிறது ஒரு அற்புதமான அமைப்பு. மாசி மாதம் 24ஆம் தேதி என்ன பண்ணுறாருன்னா உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு சுக்கிரன் பயிற்சி ஆகிறார். மகரத்திலேருந்து கும்பத்துக்கு சுக்கிரன் பயிற்சி ஆகிறார் 7/3/2024 அன்னைக்கு. இந்த இரண்டு கிரகங்களினுடைய பயிற்சி தான் இந்த மாதம் இருக்குது. கூடவே சூரியன் மாத கிரகமான சூரியன் ஒரு மாதம் துவக்கத்தில் அடுத்தடுத்த ராசிக்கு பயிற்சி ஆகிட்டே இருப்பார். அந்த அமைப்புகள் தான் இருக்குது. இப்போது இந்த கிரக அமைப்புகளை வைத்துட்டு இந்த மாதம் உங்களுக்கு என்னென்னவெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்த தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த பலன்கள் பார்க்கறது இல்லாமல் ஏதாவது நெகட்டிவான விஷயங்கள் இருந்ததுன்னா அதை எப்படி நம்ம சால்வ் பண்ணிக்கிறது, அதுக்குண்டான பரிகார முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் கிளியராக அதில் பார்த்துடலாம். முதல்ல சூரிய பகவான். சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 4ஆம் அதிபதி, ராசிக்கு 4ஆம் அதிபதி ராசிக்கு 9ஆம் பாவத்திலிருந்து 10ஆம் பாவத்துக்கு பயிற்சி ஆகக்கூடிய ஒரு மாதமாக காட்டுது. இந்த வீடியோவோட டைட்டிலே சூரியனால் கிடைக்கும் பேரதிர்ஷ்டம் அப்படிங்கிறது தான் டைட்டிலாகவே இருக்கும். ஏன்னா சூரியன் உங்கள் ராசிக்கு 4ஆம் அதிபதி. வண்டி, வாகனம், வீடு, சொத்து, சுகம், நிலம், தாயார், உடல் ஆரோக்கியம், மனதைரியம், காரிய வெற்றி, தொழில் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனிதனுக்கு என்னென்னவெல்லாம் தேவையோ, ஒரு மனுஷன் சுகமாக இருக்கணும்னா என்னென்னவெல்லாம் தேவையோ அதெல்லாம் கொடுக்கக்கூடிய கிரகம் லக்னத்திற்கு 4ஆம் அதிபதி, ராசிக்கு 4ஆம் அதிபதி. அந்த கிரகம் பலமாயிட்டாவே அவருடைய வாழ்க்கையில் முக்கியமான சில விஷயங்கள் எல்லாமே கிடைச்சிரும், இயல்பாகவே கிடைச்சிரும். ஸோ அப்போ ஜனன ஜாதகத்தில் பலம் இல்லைனாலும் பரவாயில்ல, கோச்சாரத்திலேயாவது ஒரு பலம் ஆகணும் இல்லையா? அப்படி உங்களுக்கு அந்த 4ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். இந்த 30 நாட்கள், இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய அனைத்து நாட்களும் சூரியன் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்க போறார். 10ஆம் இடத்தில் சூரியன் இருப்பது திக்பலம் பெறக்கூடிய அமைப்பு. அதாவது சூரியன் உச்சமாக இருந்தால் கூட ஒரு 100% பலம் அப்படின்னா, சூரியன் திக்பலத்தில் இருந்துன்னா 300% பலம். பலத்திற்கெல்லாம் பலம் திக்பலம் அப்படின்னு சொல்லக்கூடியது சாஸ்திரம் அப்படி தான் சொல்லுது. திக்பலத்திற்கு அவ்வளவு முக்கியத்துவம். என்ன காரணம் அப்படின்னா, அவங்களுடைய பூர்வ ஜென்ம நற்பலன்களால் நடக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பு. இந்த திக்பலம் பெற்ற கிரகங்கள் உங்கள் ஜாதகத்திலிருந்துனாவே பூர்வ ஜென்மத்தில் நல்ல குடுப்பனை வாங்கிட்டு வந்திருக்கீங்க, நிறைய தான தர்மங்களை செஞ்சுருக்கீங்க, அதன் பலனாக இப்போ அந்த கிரகம் திக்பலம் ஆயிருக்கு அப்படிங்கிறத பராசர சாஸ்திரம் சொல்லுது. ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது சூரியன் முழு பலம் அடையக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு காட்டப்படுகிறது. இங்கே என்னென்னவெல்லாம் நடக்கும் சார் அப்படின்னா, தந்தை வழி உறவுகள் மூலமாக உங்களுக்கு தேவையான தொழில் வளர்ச்சி உண்டாகும். தொழிலில் சின்ன சின்னதான சில மாற்றங்கள் செய்யாமல் முழுசாக ஒரு தொழில் மாற்றத்தை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு. ப்ரொமோஷன் அப்படிங்கிறது வந்து இந்த காலகட்டம் உங்களுக்கு உறுதியாக நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. வேலை இல்லை சார், வேலைக்காக ரொம்ப அலைச்சல் பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னா இந்த காலகட்டம் வேலை கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. வேலையில் என்னன்னா உங்களுடைய சில தவறுகள் மறைக்கப்பட்டு உங்களுடைய நன்மைகள் மட்டும் வெளியில் தெரியக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்கும். செய்கிற தப்பு மறைஞ்சிரும். ஏன்னா 10 கூடியவர் வந்து சனியாகி சனி 10ஆம் பாவத்தில் இருக்கார், கூடவே இந்த சூரிய பகவானும் மேலே வந்து சனியை அஸ்தமனம் பண்றாரு அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கும்போது கண்டிப்பாக தொழிலில் இருக்கக்கூடிய தவறுகள் மறைக்கப்படும். சூரியன் ஒரு வெளிச்ச கிரகம். தொழிலில் நீங்கள் செய்த நல்ல விஷயங்கள் எல்லாமே வெளிப்படையாக தெரியறதுக்கு உண்டான ஒரு சூழலை அந்த சூரிய பகவான் ஏற்படுத்தி தருவார். படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, படிப்பில் அவ்வளவு நேர்த்தியும் அவ்வளவு சீரும் சிறப்பும் தென்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். படிப்பில் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருப்பாங்க. அந்த படிப்புக்குண்டான வேலைகளையும் ரொம்ப சுறுசுறுப்பாக செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. படித்தது மட்டும் இல்லாமல் அதை ப்ராக்டிக்கலாக அப்ளை பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணமும் வரும். அதை ப்ராக்டிக்கலாக அப்ளை பண்ணி அதில் சக்ஸஸும் பண்ணி காட்டுவாங்க குழந்தைங்க. ஸோ அது நல்ல விஷயமாகவே இருக்குது. மேற்கல்வி படிக்கக்கூடிய நபர்களுக்குமே வந்து படிப்பில் எந்த தங்கு தடைகளும் இல்லாமல் அடுத்தடுத்த கட்ட வளர்ச்சி நோக்கி படிப்புகள் இருக்கும். இந்த காலகட்டம் படிக்கக்கூடிய சப்ஜெக்ட் எல்லாமே வந்து நல்லா ஸ்ட்ராங்காக நீ பிற்காலத்தில் ரொம்ப நாளைக்கு நீடிக்கக்கூடிய அமைப்புக்குள்ளே வந்துடுதுங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மென்டல் ஃபிட்னஸ் இந்த மாதம் உங்களுக்கு இருக்க போகுது படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு. அதே போல் உடல் தொந்தரவுகள் கொஞ்சம் இருந்துட்டு இருக்கு, அவங்களுக்கெல்லாம் எப்படி சார் இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டோம் அப்படின்னா, இந்த உடல் தொந்தரவு அப்படின்னு சொல்லும்போதே முதல்ல மனசு தைரியப்படணும். ஒன்றும் இல்லை அப்படின்னு நினைக்கணும். அப்படி மனசு தைரியப்பட்டாலே பகுதி நோய் குறைஞ்சு போயிடுங்க. அந்த மாதிரி மன தைரியம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். மன தைரியம் கிடைக்கும் போதே ஆட்டோமேட்டிக்காக உடலில் இருக்கக்கூடிய பகுதி வலி வெளியில் போயிடுது. ஸோ ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமா இருக்குது. உடல் ஆரோக்கியமும் படிப்படியாக மேம்படக்கூடிய ஒரு காலகட்டம். தாய் வழி உறவுகள் மூலமாக உங்களுக்கு வேலை இருந்து வந்த அழுத்தங்கள் குறையும். இல்லை தாய் வழி உறவுகள் மூலமாக உங்களுக்கு வேலை கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளையும் அங்கே கொடுக்குது. இதெல்லாமே நல்ல விஷயமா இருக்குது. ரெண்டாவதா, வண்டி, வாகனம், வீடு சம்பந்தமான விஷயங்களில் புதுமையை பூத்திக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. படுக்கக்கூடிய திசை மாறிடும், தூங்குற இடம் மாறிடும். இந்த மாதிரியான ஒரு சில சம்பவங்களும் நடக்க போகுது. அதே போல் வந்து வீட்டை சுத்தப்படுத்தணும், மராமத்து பணி செய்யணும், வீடு பார்த்தாலே அழகாக இருக்கணும், வீடு கோயில் மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறத நினைக்கிறது. இல்லை வீடுகளில் ஒரு ஹோமம், பூஜை, புனஸ்காரங்கள் நடத்துகிறதோ, இல்லை குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்து அந்த பிரசாத வீடு தேடி வர்றதோ, இல்லை புனித யாத்திரைகள் சென்று வந்தவர்கள் உங்களுடைய நண்பர்களாகட்டும் இல்லை உறவினராகட்டும் அவர்கள் மூலமாக உங்களுக்கு அந்த தெய்வ புனித யாத்திரைகள் செல்லக்கூடிய அமைப்பில் நல்ல ஒரு பிரசித்தி பெற்ற கோயிலினுடைய பிரசாதங்கள் வீடு தேடி வருவதற்குண்டான ஒரு சூழல்கள் இருக்குது. வீட்டில் ஒரு தெய்வ கடாட்சம் வர்றதுக்குண்டான ஒரு அமைப்புகளும் சொல்லுது. என்னென்னா, இந்த மாதம் முழுக்க என்னோட சிம்பிளான அட்வைஸ் என்ன தெரியுங்களா? இந்த மாதம் முழுக்க உங்கள் வீட்டில் தீபம் எரியணும். இதுக்கு முன்னாடி அந்த பழக்கம் இருக்குது இல்லை அப்படிங்கிறதெல்லாம் விட்டுருங்க. இந்த மாதம் முழுக்க உங்கள் வீட்டில் சின்னதாக ஒரு மணி நேரமாவது, அதாவது சூரிய அஸ்தமனத்தப்போ தீபம் ஏற்றுங்க. ஒரு மணி நேரமாவது சுத்தமான நல்லெண்ணெய் தீபம் போட்டால் போதுமானது. போட்டுட்டு வாங்க. இந்த வருடத்தையே அது உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு அமைப்பாக மாற்றி கொடுத்துரும். நான் சூரியன் தரக்கூடிய பலன் அப்படிங்கிறது வந்து உங்களை உயர்த்தக்கூடிய அமைப்பு. ஒரு தடவை மேலே வந்துட்டோம்னா டக்குன்னு கீழே எல்லாம் இறங்க மாட்டோம். ஏன்னா எப்படி மேலே வந்து நம்மளுக்கு தெரிஞ்சிடும் இல்லையா? அந்த வழியை சூரிய பகவான் காட்டி கொடுப்பார். வெளிச்ச கிரகம் அவங்க. உங்களுடைய திறமைகள் எல்லாத்துக்கு முன்னாடியும் வெளிப்படக்கூடிய ஒரு அமைப்பு. சமுதாயத்தில் ஒரு நல்ல அந்தஸ்து கிடைக்கும். அரசாங்க அரசியல் சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது தொந்தரவுகள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அது எல்லாமே நிவர்த்தி ஆகும். தந்தை மகனுக்கு உண்டான உறவு நிலை சீராக சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல் தாயும் தந்தையும் ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலைக்குள்ள வர்றதுக்கு உண்டான சூழல் இருக்குது. போன மாதம் அந்த அமைப்பு இருந்து இந்த மாதம் அதே அமைப்பு இருக்குது. சரிங்களா? உங்களுடைய திறமை, உங்களுடைய செயல்பாடு அப்படியே எல்லாத்துக்கும் சூப்பராக வெளிச்சமாக தெரியும். உங்களுக்கு 1000 பேர் இருந்தாலும் தனியாக தெரிவிங்க. 1000 கைகள் மறைத்து நின்றாலும் சூரியன் மறைவதில்லை, ஆதவன் மறைவதில்லைன்னு சொல்கிற மாதிரி இந்த காலகட்டம் உங்களுடைய திறமை யார் மறைச்சாலும் கண்டிப்பாக வெளியில் வந்தே தீரும். அந்த அளவுக்கு ஒரு பக்குவமான ஒரு மாதமாக இருக்குது.
எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு நன்மை தான், எல்லா விதத்துலேயும் அதிர்ஷ்டம் தான். சூரியனுடைய தசாபுத்தி அந்தரங்க உங்கள் ஜாதகத்தில் நடந்ததுன்னு வைங்களேன், இந்த மாதம் அவ்வளவு சிறப்பாக இருக்க போகுது. அல்லது கிருத்திகை நட்சத்திரம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த 3 நட்சத்திரங்களில் ஏதாவது ஒரு கிரகம் நின்று உங்களுக்கு எந்த கிரகத்தினுடைய தசாபுத்தி அந்தரம் நடந்தாலும் பரவாயில்ல, அந்த கிரகம் இன்ற 3 நட்சத்திரங்களுக்குள்ள இருந்தால் கூட இது யோகமாக மாறிடுது இந்த மாதம் உங்களுக்கு. மற்றவர்களுக்கெல்லாம் இப்போ யோகம் இல்லையா சார்னா மற்றவங்களுக்கு யோகம் இருக்குது, இருந்தாலும் அதனுடைய அளவு கொஞ்சம் குறைந்து போகுது தசாபுத்தி இல்லாத பட்சத்தில். தசாபுத்தியும் சேர்ந்து வரும்போது அவ்வளவு ஒரு நல்ல பலனாக அது தந்தே தீருது, இதில் மாற்றமே இல்லை. அவ்வளோ சூப்பராக இருக்க போகுது. இன்னும் பல விஷயங்கள் இருக்குது. அதில் முதல்ல அந்த சூரியன் அப்படிங்கிறது தொழிலில் உங்களுடைய தனித்திறன் வெளிப்பட்டு தொழில் ரீதியான வளர்ச்சிகள் முன்னேற்றங்கள் உங்களுக்கு வருது. புதுசாக தொழில் ஆரம்பிப்பீங்க, அல்லது ஆல்ரெடி இருக்கக்கூடிய தொழிலில் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற சிந்தனை வந்து அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் அதிகமாக பண்ணுவீங்க. அந்த இன்வெஸ்ட்மெண்ட் கண்டிப்பாக வளர்ச்சியை கொடுக்கும், கண்டிப்பாக வளர்ச்சியை கொடுக்கும். சமுதாயத்தில் உங்களுக்குன்னு ஒரு அந்தஸ்து, உங்களுக்குன்னு ஒரு கௌரவம் அப்படிங்கிறது இந்த காலகட்டம் மேலோங்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் காட்டுது. ஸோ எல்லா விதத்துலேயும் சூரியன் உங்களுக்கு நல்லதை மட்டுமே செய்வார். ஆனால் அதை நீங்கள் அனுபவிக்கிறதுக்கு உங்களோட ராசி அதிபதி பலமாக இருக்கணும் இல்லையா? அதுவும் நடக்குதுங்க இங்கே. அதுதான் முக்கியம். எல்லா காலகட்டத்திலையும் வந்து ஒரு கிரகம் நல்ல பலனை கொடுக்குது அப்படின்னா அதை அனுபவிக்கிறதுக்கு உங்களுடைய ராசி அதிபதி, உங்களுடைய லக்னாதிபதி பலமாக இருக்கணும். பாருங்க, சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் தான் உங்களுடைய ராசி அதிபதி. அவர் வந்து இந்த ராசிக்கு 9ஆம் இடமான பாகியஸ்தானத்தில் அமரக்கூடிய ஒரு அற்புதமான சூழல். மாசி மாதம் 24ஆம் தேதி வரைக்கும் முதல் 24 நாட்கள் உங்கள் ராசிக்கு 9ஆம் பாவத்தில் தான் சூரியன் இருக்கிற சுக்கிரன் இருக்கிறாரு. அப்போது 9ஆம் பாவத்திலிருந்து 24ஆம் தேதி 10ஆம் பாவத்துக்கு தான் பயிற்சி ஆகிறாரு. அதுவும் தடையை சொல்லக்கூடிய அமைப்பு கிடையாது. அப்போ இந்த மாதம் முழுக்க உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் பலமாக இருக்கிறார். 9ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறதுனால என்னென்ன விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். வேலையில் உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். மேலதிகாரிகள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான், இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் வந்து அவர்களுக்குள்ள மறைமுகமான சில எதிர்ப்புகள் வரும். 4 பேர் நல்லா இருந்தாங்கன்னா ஒருத்தன் நம்மளுக்கு எப்படி நல்லா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டு நம்மளுக்கு அப்படியே பாதகமாக வேலை செய்வாங்க இல்லையா? அந்த வேலையை செய்யக்கூடிய ஒரு சூழலாக இருக்குது. அதையெல்லாம் ஒன்றும் நீங்கள் கண்டுக்கவே வேண்டியதில்லை. எல்லா எதிர்ப்புகளையும் சமாளித்து மேலே வரக்கூடிய ஒரு அற்புதமான சூழல் தான். உங்கள் திறமைக்கு முன்னாடி அவங்களுடைய எதிர்ப்புகளும் அவங்களுடைய நடவடிக்கைகள்லாம் பெருசாக வேலை செய்யவே போகிறது கிடையாது. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இந்த மாதம் நீங்கள் இருக்க போகிறீங்க. அதே போல் வந்து இதுவரைக்கும் நீங்கள் செய்த நல்ல காரியங்களின் பலனாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அனைத்துமே சாதகமாக மாறக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. தந்தை வழி ஆதரவு பரிபூர்ணமாக கிடைக்கும். தந்தை வழி உறவுகள் உங்களுக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. பொறுப்புகள் தேடி வரக்கூடிய அமைப்பு. இல்லைனாலும் பொறுப்புகள் தேடி வரலன்னு எனக்கு இவ்வளோ திறமை இருக்குது, நான் இத்தனை விஷயங்களை சாதிச்சிருக்கிறேன், எனக்காக இந்த ஆப்ஷன், இந்த மாதிரி ப்ரொமோஷன் எனக்கு வேணும், இல்லை வெளியூர் வெளிமாநில பயணத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறீங்களா, அதுக்குண்டான விஷயங்கள் நீங்களாவே கேட்கலாம். கேட்கும்போது அது உங்களுக்கு பாசிட்டிவாக தான் முடியும், நெகட்டிவாக போகிறதுக்கு வாய்ப்புகளை துணிஞ்சு செய்யுங்க. வெளியூர் வெளிமாநில வெளிநாடு சம்மந்தமான விஷயங்களில் உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் சாதகமான ஒரு அமைப்பாக இருக்குது. அதே போல் விசா கிடைக்கல, பாஸ்போர்ட் கிடைக்கல, இல்லை பாஸ்போர்ட் கிடைச்சிட்டு விசா கிடைக்கல, இந்த டைம் டிலே ஆகிட்டே இருக்குது, நான் போக வேண்டிய காலம் தள்ளி போயிட்டே இருக்குது அப்படிங்கிற அமைப்புகள்லாம் தாண்டி இப்போது அது உங்களுக்கு சாதகமாக வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. சில நபர்களுக்கு என்னென்னா பூஜை, ஹோமம், புனஸ்காரங்களில் ஈடுபாடு இருக்கும். அதே போல் வந்து புனித யாத்திரைகள் போகக்கூடிய ஒரு அமைப்புகளும் வருது. இரண்டாம் பட்சமாக இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா மேற்கல்வி படிக்கலாம், அடுத்ததாக கரஸ்பாண்டன்ட்ல ஏதாவது பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு படிப்பு சம்மந்தமான விஷயங்களையும் ஒரு ஆர்வம் இருக்கும். பெண்களின் மூலமாக உங்களுடைய அடுத்த கட்ட வளர்ச்சி நிர்ணயிக்கப்படுகிறது இந்த மாதம் அப்படிங்கிறது மறைமுகமாக சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உண்மை. உங்களுடைய வளர்ச்சிக்கு கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை துணையோ அல்லது அத்தையோ அல்லது ஏதாவது ஒரு பொண் உங்களுக்கு உதவிகளை செய்வார்கள். உங்களுடைய வளர்ச்சிக்கு அவங்க பக்கபலமாக இருப்பாங்க. அதுக்குண்டான ஆதாரமான பல விஷயங்கள் இந்த மாதம் உங்களுக்கு நடக்க போகுது. எந்த மாற்றமும் இல்லாதனால அதில் மாற்றமே இல்லை. கண்டிப்பாக லக்னாதிபதி 9 இருக்கிறதும் ராசியாதிபதி 9 இருக்கிறதும் 6 கூடிய 9 இருக்கிறதும் ஒரு மைனஸ் கொடுக்குது. முதல் 24 நாட்கள் கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் வந்தே தீரும். இது பெரிய நெகட்டிவ். எனக்கு வெளியில் நிறையா விஷயங்கள் பாசிட்டிவாக இருக்குது, எல்லாரும் என்னை பாராட்டுறாங்க, எல்லாரும் என்னை கொண்டாடுறாங்க, வீட்டில் நீ ஏன் என்னை மதிக்க மாட்டுற அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே வந்ததையும் சண்டை சச்சரவு வந்துடும். தலைகணத்தினால, ஈகோனால எல்லாரும் வெளியில் என்ன எல்லாரும் பாராட்டுறாங்க, நீ மட்டும் ஏன் இப்படி இருக்க? ஏன்னா நம்ம கூட இருக்கிறவங்க நம்மளுடைய குறைகளை சுட்டி காட்டுவாங்க. அந்த குறை பின்னாடி அடுத்த தடவை வரக்கூடாதுன்னு நினைச்சிட்டு தான் அந்த விஷயத்த சொல்கிறாங்க. இருந்தாலும் அதை நம்ம ஏற்றுக்க மாட்டோம். ஏன் நிறைய பார்க்க மாட்டேன், ஏன் குறைய பார்க்குற அப்படின்னு சொல்லி சண்டை கட்டு விடுவோம். அதே போல் வந்து அதை அவங்க புரிஞ்சிக்காம மறுபடியும் ஆப்போசிட்டாக பேசுவாங்க. இது ஒரு ரகம். ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னா, 9ஆம் இடத்துல லக்னாதிபதி இருக்கிறது அப்படிங்கிறது வெளியில நம்மளுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறதுனால நம்மளுடைய செயல்பாடுகளை வாழ்க்கை துணையை பார்த்துட்டு நம்மளை விட்டு எங்கேயாச்சும் விலகி போயிடுவாங்களோ, வேற ஏதாவது தவறான விஷயங்களுக்குள்ள இறங்கிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயத்தினால வீண் சந்தேகம் அப்படிங்கிறது குடும்பத்துக்குள்ளே வரும். இல்லைன்னா கூட இருக்கிறவங்க யாராவது திரிச்சு விட்ருவாங்க, உங்கள் ஹஸ்பண்ட் அப்படி பண்ணுறாங்க, உங்கள் ஒய்ஃப் இப்படி பண்ணுறாங்க, பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க அப்படின்ற மாதிரி திரிச்சு விட்ருவாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, குடும்ப வாழ்க்கையில் மூணாவது மனுஷனுடைய பேச்சுவார்த்தைகளை கேட்டு உள்ளுக்குள்ளே ஏதாவது ப்ளஸ் மைனஸ் பண்ணினீங்க அப்படின்னா கண்டிப்பாக பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழல் இருக்கும். சந்தேகம் அப்படிங்கிறது வீட்டுக்குள்ளே வந்துச்சுன்னா பிரிவினையை கொடுக்காம போகாது. இந்த ஒரே ஒரு மைனஸ் சுக்கிர பகவான் 9ஆம் பாவத்தில் இருக்கிறதுனால வரக்கூடிய ஒரு நெகட்டிவான பலன் அப்படிங்கிறதே சொல்லலாம். தொழிலில், பொருளாதாரத்தில், இப்படி வேலையில், இப்படி எந்த விதமான இடங்கள்லையும் உங்களுக்கு தவறுகளை சொல்லவே சொல்லலை. கணவன் மனைவி உறவுல மட்டும் கண்டிப்பாக நிதானம் அவசியம், அவசியம், அவசியம்.
ரெண்டாவதாக புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் என்ன சார் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, புதன் அந்த ராசிக்கு 2, 5க்கு அதிபதி, ராசிக்கு 9ஆம் பாவத்தில் முதல் 7 நாட்கள் இருக்கிறாங்க. அது சூப்பர். பொருளாதாரமாகட்டும், உங்களுடைய திறமையாகட்டும், குழந்தைகளுடைய வளர்ச்சியாகட்டும், குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியமாகட்டும், குழந்தையினுடைய படிப்பாகட்டும், உங்களுடைய புத்திசாலித்தனமாகட்டும், எல்லாமே சூப்பர். குடும்பத்தில் நல்ல ஒற்றுமையான ஒரு அமைப்புகள் இருக்கும், பேச்சுவார்த்தை நல்லா இருக்கும், தேவையான தனவரவு வந்துட்டு இருக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்கும். எல்லாமே முதல் 7 நாட்களுக்கு, மாசி மாதம் முதல் 7 நாட்களுக்கு. அதுக்கப்புறம் வரக்கூடிய 14 நாட்கள் புதன் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறார். இங்கேயும் பொருளாதார தடை இல்லை, குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் குழந்தைகளுக்கு கண்டிப்பாக மருத்துவ செலவுகளை தரக்கூடிய ஒரு சூழலில் அந்த புதன் வந்து உட்கார்றார். குழந்தைகளுக்கு மருத்துவ செலவை கொடுத்துருக்கு. ரொம்ப ரொம்ப கவனமாக அந்த குழந்தைகளை பார்த்துக்கணும். படிப்பில் ஆர்வம் குறைஞ்சு போயிடும், விளையாட்டில் ஆர்வம் அதிகமாகும். அப்போ வேலையில் வெளியில் போய் விளையாட பிடிக்கும், அந்த மாதிரி விஷயங்களை பண்ண கண்டிப்பாக அது கீழே விழுந்து காயம் பண்ணுறதோ சின்ன விபத்தாகிறதோ அந்த மாதிரியெல்லாம் அமைப்புகள் இருக்குது. இந்த காலகட்டம் உங்களுடைய குழந்தைகள் வண்டி வாகனத்தில் கவனமாக இருக்கணும். இரண்டாவதாக சொல்ல போனோம்னா, உங்களுடைய திட்டங்களை, உங்கள் மனசில் படக்கூடிய சில நல்ல விஷயங்களை, உங்களுடைய விருப்பு வெறுப்புகளை வெளியில் சொல்லாமல் இந்த மாதம் அந்த 14 நாட்கள், அதாவது 19/2/2024லேருந்து 7/3/2024 வரைக்கும் இந்த ஒரு 15 நாட்கள் 16 நாட்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, உங்கள் மனசுக்குள்ளே தோணக்கூடிய நல்ல கெட்ட விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் சரி வெளியில் சொல்லாமல் அப்படியே கடந்து போகிறது அப்படிங்கிறது நல்லது. உங்களுடைய கருத்துக்களை அதை சொல்லும்போது அதற்கு ஆப்போசிட்டாக இருக்கிற விஷயங்களை தான் பேசுவாங்களே தவிர உங்களுடைய கருத்துக்களுக்குள்ள உண்மைத்தன்மையை அவங்க ஒத்துக்கவே மாட்டாங்க. நீ சொல்கிறது தப்பு, நான் சொல்கிறது நீ கேளு அப்படின்னு சொல்லி உங்களுடைய எண்ணத்திற்கு மதிப்பளிக்க மாட்டாங்க. அதனால் வீட்டுக்குள்ளே தொந்தரவுகள், சண்டைகள் வரும், எதிர்ப்புகள் வரும். ரெண்டாவதாக காதல் விவகாரங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். காதலன் காதலிக்குள்ளேயும் சண்டை சச்சரவுகளும் பிரச்சனைகளும் தொந்தரவுகளும் வர்றதுக்கு உண்டான சூழல்களை சொல்லுது. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். ஆனால் சொன்ன வாக்கை காப்பாற்றுவீங்க, பொருளாதார தடை இருக்காது, தொழிலில் முன்னேற்றம் இருக்கும், இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். குழந்தைகளுடைய உடல் நலனில் அக்கறை வேணும். ரெண்டாவது கணவன் மனைவிக்குள்ளே விட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு சூழல் இருக்கணும். ஏன்னா குழந்தைக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் போய் பார்க்க முடியலன்னா அதுவும் சண்டையாக வந்து நிற்கும். கவனம். உங்கள்கிட்ட அன்பையும் பாசத்தையும் உங்களுடைய வாழ்க்கை துணை எதிர்பார்க்கும், அரவணைப்பு எதிர்பார்க்கும். தொழில் தொழில் தொழிலில் இருந்துட்டு அதை விட்டுற வேண்டாம் அப்படிங்கிறத மறைமுகமாக சொல்கிறேன். அடுத்தது செவ்வாய். உங்கள் ராசிக்கு 7ஆம் அதிபதி, 12ஆம் அதிபதி. 7ஆம் அதிபதி போய் 9ஆம் பாவத்தில், இந்த மாதம் முழுக்க செவ்வாய் 9ஆம் பாவத்தில் தான் இருக்கிறார். ஸோ மாதம் முழுக்க செவ்வாய் 9ஆம் பாவத்தில் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து கணவன் மனைவிக்குள்ள ஒரு சின்ன கேப்பை கொடுக்குற மாதிரியான ஒரு அமைப்பு தான். முன்னாடியே சொன்னது தான், சுக்கிரன் 9ல் இருக்கிறதும் செவ்வாய் 9ல் இருக்கிறதும் ஏறத்தாழ ஒரே பலன் தான் கொடுக்கும்.
நீங்கள் எப்படி உங்கள் வாழ்க்கை துணைகிட்ட ரியாக்ட் பண்ணுறீங்களோ, நீங்கள் நம்புறது எவ்வளவு நீங்கள் அவங்க மேலே நம்பிக்கை வைக்கிறீங்களோ அதே போல் தான் அவங்களும் ரிட்டன் உங்கள் மேலே வைக்க போகிறாங்க. சந்தேகம் வந்துன்னா ரெண்டு பேர்த்துக்கு ஒரு சேரதாக வரும். அது உங்களை காட்டிலும் வாழ்க்கை துணைக்கு அதிகமாக வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு மட்டும் இடம் கொடுக்காதீங்க. மற்றபடி மேலதிகாரிகள் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக செயல்படுவாங்க. நம்ம அவங்கள சார்ந்து போகிற மாதிரி இருக்கும், அவங்க சொல்கிற விஷயங்களை கேட்டுட்டு போகிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது வந்து அதனால் பெரிய பாதிப்புகளும் இல்லை. சரிங்களா? வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு சம்மந்தமான விஷயங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கும். இதே சொந்த ஊரில் இல்லாமல் வெளியூர் வெளிமாநிலத்தில் இருந்து உங்களுடைய ஜீவனத்தை நடத்திட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டம் நல்ல வருமானத்தை பார்க்கலாம், நல்ல பொருளாதாரத்தை பார்க்கலாம். முக்கியமான விஷயங்கள் சொல்லப்போனால் சுப செலவுகள் இந்த மாதம் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. நல்ல விஷயங்களுக்காக நிறைய காசு பணத்தை செலவு பண்ணுவீங்க. அந்த செலவு பண்ணக்கூடிய காசு பணம் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய வளர்ச்சிக்கானதாக இருக்கும், உங்களுடைய வளர்ச்சிக்கான திட்டங்களாக இருக்கும். அடுத்த கட்ட முன்னேற்றத்தை அது தந்தே தீரும், இதில் மாற்றம் இல்லை. இப்போ செவ்வாய் இருக்கக்கூடிய அமைப்பு நல்லது தான். மைனஸ் அப்படின்னு சொல்ல போனால் குழந்தையினோட உடல்நிலை, ரெண்டாவது கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், புரிதல் இல்லாமல் போகிறது, இது மட்டும்தான். மற்றபடி எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லணும். இப்போ சின்ன சின்ன நெகட்டிவ் சொன்னோம் இல்லைங்களா, அந்த நெகட்டிவ் எப்படி சார் பாசிட்டிவாக மாற்றிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நல்லா பார்த்துக்கோங்க. அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வம், கருப்பராயன், சுடலமாட, முனியாண்டி, முனியாட்சி அப்படின்னு சொல்லி காவல் தெய்வம் இருப்பாங்க இல்லைங்களா, அந்த காவல் தெய்வத்திற்கு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. எப்போ வேணாலும் பண்ணலாம். ரொம்ப முக்கியமாக சொல்ல போனால் பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் ரெண்டு நல்ல தெய்வம் போட்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு காவல் தெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அற்புதமான மாற்றங்களை இந்த மாதம் நீங்கள் பார்ப்பீங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கவளமுடன். திருச்சிற்றம்பலம்.